மீனாட்சி, மீனாட்சி, என்ன என்ன நடந்தது?
பாத்தியா மீனாட்சி, லட்சுமணர் சிலை எப்படியோ கீழே விழுந்து கிடக்கு. ஒருவேளை என் தம்பிக்கு ஏதாவது ஆபத்து வந்திருக்குமோ? எனக்கு என்னமோ பயமா இருக்குது மீனாட்சி.
ஐயோ, என்ன இது? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. அண்ணே, நிச்சயதார்த்தம்னு சந்தோஷமா வெளியில போனேன்னு யாருன்னு உன்னை இப்படி ரத்த வரும்படியா அடிச்சது?
சிவகாமி, இது ரத்த காயம் இல்லம்மா. உலக அனுபவமே இல்லாத நானு அதை கத்துக்கிறதுக்காக கொடுத்த ரத்த காணிக்கை.
எல்லாருமா சேர்ந்து உன்னை இவ்வளவு மோசமா அடிக்கிற வரைக்கும் நீ எப்படி என்ன பொறுமையா இருந்த?
ஏம்மா உங்க அண்ணன் கோழை ஆயிட்டான்னு பாக்குறியா? எங்க அண்ணி ஊட்டி வளர்த்த இந்த உடம்புல இருக்கிற பலமும் தைரியமும் இன்னும் போயிடலாமா? ஜெய அனுமான்!
பின்ன ஏன் சும்மா இருந்த?
ஏன் சும்மா இருந்தேன்? உன் மஞ்சள் குங்குமத்து மேல ஆணையா நான் யாரையும் தொடர்றதில்லைன்னு அண்ணிக்கிட்ட சத்தியம் பண்ணி கொடுத்திருக்கிறேன். அதுக்காக சும்மா இருந்தேன்.
ஐயோ,
சிவகாமி, என்னை மன்னிச்சிடுமா. என்னுடைய முட்டாள்தனத்தினால உன் வாழ்க்கையை ஒரு பைத்தியக்கார பயலுக்கு பலி கொடுக்க இருந்தேம்மா. நீ செய்த புண்ணியம் தான் அந்த ஆபத்துல இருந்து தப்பிச்சு.
ஐயோ, உன்னை இந்த நிலையில அண்ணனும் அண்ணியும் பார்த்தாங்கன்னா உயிரையே விட்டுடுவாங்க. இரண்டு மருந்து கொண்டு வரேன்.
அண்ணி, அண்ணி பாரு, நீ என்ன நல்லா பாரு. சின்ன வயசுல என் உடம்புல ஒரு சிறு காயம் பட்டாலும் உனக்கு மயக்கமே வந்துருங்க. பாரு நீ, என் உடம்பு பூரா ரத்தமா அழியுதுன்னு. என்ன ஆனாலும் பரவாயில்ல, உனக்கு கொடுத்த வார்த்தையை காப்பாத்துறதுக்காக என் உயிரா போனாலும் கூட நான் கவலை போக மாட்டேன். நீங்க பாத்துக்கிட்டு தானே இருக்க. இந்த பையன் முரட்டு பையன் சொன்ன பேச்சு கேட்க மாட்டேன் நான் அடிக்கடி சொல்லி இல்லை. பாரு, இப்ப இப்ப என்ன ரெண்டு பேரும் பாத்துக்கிட்டா எப்படி இருக்கு உங்களுக்கு? இருக்கு. அதனால என்னை விட்டு விட்டு போக சொன்னீங்க. நான் திருத்துற நேரத்துல நீங்க ரெண்டு பேரும் என் கூட இல்லையே.
ஏன் மருதமுத்து பொம்மை செய்யதே நிறுத்தி விட்டா போல இருக்கு. என்ன கடை பக்கமே ஆளை காணா?
ஆமாங்க, என் தம்பி போனதுல இருந்து எனக்கு தொழில் செய்யவே மனசு வரல. அதுலயும் இந்த தொழில் செய்யணும்னா மனசு நிம்மதியா இருக்கணுங்க.
ம், வாஸ்தவம் வாஸ்தவம். அதுல மருதமுத்து, நீ தொழிலை நிறுத்திட்டதுனால என்கிட்ட சிலை செய்யறதுக்கு வாங்கின பாரு அட்வான்ஸ், அது கடை பாக்கி, அதுக்குள்ள வட்டி எல்லாம் சேர்த்து நூத்தி தொண்ணூத்தி ஏழு ரூபாய் ஆகுது. கை செலவுக்கு மூணு ரூபா தர்றேன். ஆக மொத்தம் இருநூறு ரூபாய்க்கு இந்த நோட்ல நீயும் உன் சம்சாரமும் கையெழுத்த போடணும். இந்த ஸ்டாம்ப் காகித செலவு போக பாக்கி ரெண்டாயிரம் ரூபாய
பணத்தை நீங்களே வச்சுக்கீங்க.
என்னடா எரியுதாமே மருதமுத்து பையனுக்கு எரியுதா?
எரியுது எரியுது.
சீக்கிரம் ஒரு வைத்தியம் இருந்தா கூப்பிட.
ஐயோ, வைத்தியர் பிரயோஜனம் இல்ல, விஷயமே வேற.
என்னடா விஷயம் வேற?
சித்தப்பா, உங்க கடையெல்லாம் வரிசையா நெருப்பு பிடிச்சி எரியுது.
என் கடையில நெருப்பு தெரியுதா?
சட்டப்படி வரைக்கும் வந்திருக்கீங்க, வேகமா எரிய போகுது.
ஏண்டா எரியுது? எதுக்கு எரியுது? எப்படி எரியுது?
இன்னும் நிதானமா எரியுது.
ஐயோ இந்த பையனை நான் கேட்கிறேன், என்ன கேட்கிறேன், என்ன பதில் சொல்றேன்? என் பண பொட்டியெல்லாம் என்னடா ஆச்சு?
திறந்துட்டாங்க, ஜனங்கெல்லாம் வாரிட்டு போயிட்டே இருக்காங்க. அப்பா, இப்படி சாம்பல் தான் பாக்கி. நேரம் இருக்கும் போது ஐயோ ஐயோ என்ன ஐயோ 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 சித்தப்பா, நீ எப்பா தண்ணி ஒண்ணு வேணாங்க, இது தீர்ந்து போன கேஸ். நேரம் ஆக வேண்டிய காரியத்தை நான் பாத்துக்கிறேன். சும்மா இருப்பா, சும்மா நீங்க வீணா ஏன் கோவப்படுறீங்க? இதை பாருங்க, இதை பொறுத்த வரைக்கும் கலாட்டா பண்ணா சத்தமெல்லாம் எடுத்துட்டு போயிடலாம். எவ்வளவு தெளிச்சும் பிரயோஜனம் இல்லை. பாத்தீங்களா பாத்தீங்களா, பணம் ஒண்ணு பணம் வாய போகுது.
என் கடையெல்லாம் தீப்பிடிச்சு எரிஞ்சு போய் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் எல்லாம் போச்சே போச்சே.
சித்தப்பா, நீ கஷ்டப்பட்டு சம்பாதிச்சணுமா வாஸ்தவம் தான்.
ஆமா,
ஆனா எத்தனை பேருக்கு நீ கஷ்டம் கொடுத்துருக்க?
கொடுத்த
எவனுக்கையாவது நீ யோக்கியமா நடந்திருக்கியா?
நடக்கல.
அதான் கடை பூரா நின்னு நிதானமா எரிஞ்சு போச்சு.
வாஸ்தவம் தாண்டா, வாஸ்தவம் தான். மனுஷனை மதிக்காம பணத்தையே பெருசா நினைச்சு என் வாழ்க்கையை குட்டிச்சோறு ஆக்கிட்டேன். இனிமே பணத்து மேல எனக்கு ஆசையே வராதரா, அறிவே வராது, நிச்சயமா வராது.
நிச்சயமா சொல்ற? விளையாடுற.
அரண்டி பல்ல ஊத்துற, சத்தியமா வராதரா எனக்கு பணத்து மேல ஆசை.
அப்படியா சித்தப்பா?
ஆமா.
கடை கண்ணு ஒண்ணும் எரியல.
ஏன்டா பழையபடி படுக்க சொல்ற?
மறுபடியும் உனக்கு அந்த ஆட்டம் வந்துருச்சா?
வராது, வரக்கூடாது. விஷயம் வேற இருக்கு. கொஞ்சம் என்ன தூக்கி கொஞ்சம் நிறுத்துற.
எழுந்து
வா வாடு.
ஏன் ஃபுல்லா போடுற?
இல்ல இல்லடா, இந்தா வச்சுக்கோ. வேஷம் இல்லடா, எல்லாம் நிஜம். என் சொத்து சோகம் எல்லாத்தையும் அனுபவிக்க வேண்டியது நீ தான் இனிமே.
அதே சித்தப்பா, நீ செத்ததுக்கு அப்புறம் நான் சில சீர்திருத்தம் எல்லாம் பண்ணலாம்னு நினைச்சேன். நீ கண்ணு முன்னாலேயே நான் என்னென்ன பண்ண போறேங்கிறத பாரு. ஆஸ்பத்திரி, ஹை ஸ்கூலு, கோஆபரேட்டிவ் ஸ்டோர்ஸ்.
ஏய், நீ எதை வேணாலும் பண்ணிக்க, எனக்கு காவி வேறு ஒண்ணு கொடுத்துரு, நான் சன்னியாசியா போயிடுறேன்.
இந்த வேட்டிக்கே கலரை மாத்திக்க.
மருதமுத்து விக்கிரகத்தை எனக்கு கொடுத்துறப்பா. நான் இது காலத்துக்கு வச்சு பூஜை பண்ணி என் காலத்தையே கழிச்சு விடுறேன்.
தாராளமா எடுத்துக்கோங்க.
நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். பாண்டுரங்க பாண்டுரங்கா.
உன் மாமன் என் தம்பிக்கு பெண்ணு பார்த்திருக்கிறதா கடிதம் எழுதியிருக்கான். சரி, உடனே பெண்ணை பார்த்து முடிக்கணும். சரி, நீ புறப்படுறதுக்கு ஏற்பாடு பண்ணு. சரி, நீ என் கூட வர்ற. சரி.
சீதா தேவியை காண வேண்டும் என்ற ஆசையால் ஆகாய மார்க்கமாக கடலை கடந்து வந்த ஆஞ்சநேயர் திடீரென்று லங்கையில் வந்து குதித்தார். ராமாயணம் படிக்க ஆரம்பிச்சேன், நீங்களும் வந்துட்டீங்க. நீங்க வரத்துக்கு முன்னால தரகர் பொண்ணு சாமி தகவல் கொடுக்கறதா சொன்னாரு. ஒரு தகவல் கொடுக்கலையே. வாங்க வாங்க. என் வண்டிக்காரா, வண்டி கொண்டு போய் பின்னால கட்டு, குதிரைக்கு தண்ணி வை. உட்கார்ந்துட்டீங்க. வாங்க வாங்க, இறங்கி வாங்க.
ஜமீன்தார் பொண்ணு பார்க்க வந்திருக்கிறது நம்ம சீதாவையா?
சீதா, சீதா,
என்னம்மா?
அதிர்ஷ்டம் வந்தாச்சு. எவ்வளவு பெரிய இடத்துக்கு போகணும்னு நான் கனவு கண்டுகிட்டு இருந்தோம், அந்த இடமே வந்தாச்சு. நிலத்தூர் ஜமீன்தாரு உன்னை பொண்ணு பார்க்க வந்திருக்கிறாரு.
யார பொண்ணு பார்க்க வந்திருக்காரு?
அடிப்பாவி, நல்லா கேட்ட கேட்க கூடாத கேள்விய. இந்த வீட்டுல ஒன்ன தவிர வேற யாரும் பொண்ணு பார்க்க வருவாங்க? பாரு சீதா, அது சாதாரண இடம் இல்ல. அரண்மனை மாதிரி வீடு, வீடு பிடிக்க ஏகப்பட்ட ஆளுங்க, வண்டி வாகனம் எல்லாம் நான் ஆசைப்பட்ட மாதிரி அமைஞ்சு போச்சு.
அம்மா, நீ ஆசைப்பட்ட மாதிரி அமைஞ்சு போச்சு. ஆனா நான் ஆசைப்பட்ட மாதிரி அமையலையே.
சீதா, ஆசையெல்லாம் அவங்க அவங்க அந்தஸ்துக்கு தகுந்த மாதிரி இருக்கணும். அந்த முரட்டு பைய காளி முத்தம் இல்லையோட மறந்துரு. நான் செலவக்கல் போய் அரண்மனை காட்டுறேன், நீ சாதாரண மண் குடிச்சிட்டு போறேங்கிற.
மண் குடிசையா இருந்தாலும் மனசுக்கு பிடிச்ச கணவனோட வாழ்றதுதானம்மா வாழ்வு.
எல்லாம் வாழ்வா கண்டவா. இந்த பாரு, நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் அந்த வெறும் பையன் அடைஞ்சிடலாம கனவு காணாத. போய் அலங்காரம் பண்ணிக்க, நான் பூப்பழம் எல்லாம் வாங்கிக்கிட்டு வந்துடுறேன்.
நான் தான் சீதா. நீங்க ஏன் இப்படி ஆச்சரியத்தோட பாக்குறீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். பார்க்க வந்திருக்கிற புது பெண் பட்டு புடவை கட்டி பாதம் பார்த்து தலை குனிஞ்சு தோழியோ தாயோ அழைச்சிட்டு வராம இப்படி தன்னந்தனியா வந்து நிற்கிறாளேன்னு தானே பாக்குறீங்க. என்ன செய்யறது, என்னுடைய நிலைமை உங்களை இப்படி தனிமையில சந்திக்கும்படி ஆயிடுச்சு.
ஆமா, நீ என்ன சொல்ற?
அம்மா எல்லா விவரமும் சொன்னாங்க. ஒரு பெண்ணை பெற்ற தாய் தன் மகள் வாழ்வுக்கு என்னென்ன வேணும்னு விரும்புறாங்களோ அதெல்லாம் நிறைஞ்ச இடம். அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு.
அப்போ உனக்கு பிடிக்கலையா?
ஒரு பெண்ணுக்கு மாப்பிள்ளையை பார்க்கும் போது தகப்பன் கல்வியை பார்க்கிறார், தாய் செல்வத்தை பார்க்கிறார். ஆனா அந்த பெண்ணும் கண்ணிறைஞ்ச கணவனைத்தான் பார்க்கிறார்.
ஓஹோ, நீ சொல்ல போற விஷயத்தை ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்டேன்.
வேற யார் மேலேயோ ஆசை வச்சிருக்கிற, அப்படித்தானே?
அப்படி அலட்சியமா சொல்லிடாதீங்க. அவர் மேல நான் அழிக்க முடியாத அன்பு வச்சிருக்கேன். அவரை உயிருக்கு உயிரா காதலிக்கிறேன். அவருக்காக எந்தவித தியாகமும் செய்ய தயாரா இருக்கேன்.
சீதா, நீ உலகம் தெரியாத சின்ன பொண்ணு. காதலுங்கிறது மயக்கம் தர்ற ஒரு அழகான வார்த்தை. காதலுக்காக தியாகம் பண்றதா நீ கதைகள்ல படிச்சுட்டு பேசுற. ஆனா நடைமுறை வாழ்க்கையில அது நடக்க முடியாத காரியம்.
இல்லை, என் அந்தஸ்துக்கு எந்தவித தகுதியும் இல்லாதவரைத்தான் நான் காதலிக்கிறேன். இதுல இருந்து தெரியலையா காதலுக்கு தியாக உணர்ச்சி உண்டு என்ன?
சீதா, வீணான கற்பனைகளை நம்பி உன் வாழ்வை பாழாக்கிக்காத. எங்க வீட்டு மருமகளா நீ வந்தா உனக்கு மதிக்க முடியாத பெரும் வாழ்வு கிடைக்கும்.
ஐயா ஜமீன்தார் அவர்களே, நீங்க விரும்பினா உங்க தம்பிக்கு என்ன போல எத்தனையோ பெண்கள் கிடைப்பாங்க. ஆனா என் நிலைமையை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. என் காதல் மட்டும் நிறைவேறல எனக்கு சாவை தவிர வேறு வழி இல்லை.
சீதா,
எங்க அம்மா கிட்ட சொன்னா இதுக்கு நீதி கிடைக்காதுன்னு தான் முன்பின் தெரியாத உங்ககிட்ட என் நிலைமையை சொல்றேன். ஜமீன்தார் ஐயா, போட்டு குலுங்க வேண்டிய என் வாழ்க்கையிலே குறுக்கிறாதீங்க. என்ன வாழுவீங்க? உங்க கால விழுந்து பண்றாரு கேட்டுக்கிறேங்க.
நல்லா ஆசீர்வாதிங்க, நல்லா ஆசீர்வதிங்க.
பொண்ணு உங்களுக்கு பிடிச்சிருக்குதுங்களா?
ஊருக்கு போய் தம்பியை கிளம்பிக்கிட்டு கடிதம் போடுறேன். வர்றேன்.
என்ன இது? முதல்ல விருந்து பண்ணிருக்கீங்க, விருந்துக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணிருக்கீங்க, விருந்து சாப்பிட்டு தான் வேணும். அடியே காமாட்சி, நாகம்மா.
அம்மா, வண்டிக்காரர் சரியா கவனிக்கலன்னு கோபம் போல இருக்கு, சாப்பாடு வேண்டாம். சரி, நீ போய் வேலையை பாரு, நான் சாப்பிட சொல்றேன்.
வரா வரா சீதா வரா. ஏய், நாங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது யாராவது உள்ள விட்ட கொண்டு விடுவேன். ஆமா,
ஏன்பா சாப்பாடு வேண்டாம்னு சொல்லிட்டியாமே? ஏன்?
மனசு நிறைய சாப்பிட்டதுக்கு அப்புறம் கேவலம் இந்த சாப்பாடு எதுக்குங்க?
இது என்ன கேவலமான சாப்பாடா? என்ன இருந்தாலும் வண்டிக்காரனுக்கு எவ்வளவு திமிரு கூடாதப்பா.
உங்களுக்கு இவ்வளவு திமிரு கூடாதுமா? யாரை பார்த்து வண்டிக்காரன் சொல்?
அத்தா, என்ன இது கேவலமா இருக்கு எனக்கு.
என்ன
நீங்க போய் வண்டிக்காரனா வந்துட்டு.
என்ன கேவலம்? நான் வண்டிக்கார மாதிரி வந்ததுனாலதான் இந்த அத்தா மேல இந்த அத்தி எப்படி எப்படி இதா இருக்கான்னு தெரிஞ்சுக்க முடிஞ்சுது. இந்த ஜமீன்தார சும்மா தூக்கி எறிஞ்சு பேசிவிட்டியா? நான் கோதாவில பயிலுவான தூக்கி எறிகிற மாதிரி அப்பவே எனக்கு வளபாயாசம் போட்டு சாப்பிட்ட மாதிரி ஆகி போச்சு.
அத்தா உள்ள வாங்க, சாப்பாடு போடு.
உள்ளயா? ஏய் அப்பா, உங்க அம்மா நம்மள ரெண்டா வந்து விடுவாங்க.
பின்ன என்ன அத்தா, இந்த வண்டி கொட்டையில உட்காந்து எப்படி அத்தா சாப்பிடுவீங்க?
வண்டி கொட்டகையில் சாப்பிட்டாலும் நீ என் அருகில் இருக்கும்போது எட்டடுக்கு மாளிகையில் சாப்பிடுவது போல் எனக்கு காட்சி அளிக்கிறது கண்ணே.
போங்க அத்தா. சரி, நான் கையில உருட்டி போடுவேன், நீங்க சாப்பிடணும்.
கையில உருட்டி.
சீதா, சீதா, ஏண்டி சீதா, வண்டிக்காரன் கூட நீதான் சாப்பாடு போடணுமா? வீட்டுல வேலைக்காரி இல்ல?
என்னம்மா அப்படி சொல்லிட்டேன்? அவர் வண்டிக்காரரா இருந்தாலும் சாதாரணமானவர் இல்லம்மா.
ஆமா ஆமா, நீ நாளைக்கு ஜமீன்தாரணி ஆக போறவ. வண்டிக்காரருக்கு சாப்பாடு கீப்பாடு போட்டு நல்லது பண்ணி வச்சுக்கிட்டா தான் ஜமீன் ரகசியம் நமக்கு தெரியும். அதோட பணம் காசு எங்க இருக்குன்னு தெரியும்.
அதாம்மா, நான் எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுட்டு வரேன். நீ போம்மா.
உனக்கு என்ன அறிவிடி, நான் பெற்ற மகதார் எப்படி இருப்பான்? வண்டிக்காரர நல்லா கவனிச்சு சாப்பாடு போடு. பால் பாயசத்தை கொஞ்சம் தாராளமா ஊத்து.
என்ன நம்ம மாமியார் என்ன பால் பாயாசம் சொல்லிட்டு போற? ஊத்து கொஞ்சம். ஜமீன்தார்க்கா வச்சுங்களா பால் பாயாசம்ல? போடுங்க ஊத்து. ஆ, நல்லா இருக்கும் நல்லா இருக்கும். ஜமீன்தாருக்கு வச்ச பாயாசம்ல போடு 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 போடு. நீ சாப்பிடு சாப்பிடு, என்னைக்காவது சாப்பிட வேண்டியதானே, சாப்பிடு. நல்லா இருக்கும், சாப்பிடு. போடு போடு. குருத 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 குருத.
பொன்னாசை கொண்டோர்க்கு உள்ளம் இல்லை, நல்ல உள்ளம் இல்லை என்றும் பெண்ணாசை கொண்டோர்க்கு கண்ணும் இல்லை, இரு கண்ணும் இல்லை. பொன்னாசை கொண்டோர்க்கு உள்ளம் இல்லை, நல்ல உள்ளம் இல்லை என்றும் பெண்ணாசை கொண்டோர்க்கு கண்ணும் இல்லை, இரு கண்ணும் இல்லை. கொட்டிவிட்ட கூந்தலுக்கு பூ வேண்டுமே, கொட்டிவிட்ட கூந்தலுக்கு பூ வேண்டுமா, முல்லை பூ வேண்டுமா? கொல்ல வரும் வேங்கைக்கு மான் வேண்டுமா? புள்ளி மான் வேண்டுமா? குயிலுக்கு வான் பருந்து இணையாகுமா? குயிலுக்கு வான் பருந்து இணையாகுமா? நல்ல துணையாகுமா? சொல்லக்கூடாத ஆசை நெஞ்சில் வரலாகுமா? அது முறையாகுமா? பொன்னாசை கொண்டோர்க்கு உள்ளம் இல்லை, நல்ல உள்ளம் இல்லை என்றும் பெண்ணாசை கொண்டோர்க்கு கண்ணும் இல்லை, இரு கண்ணும் இல்லை. வானத்தில் வெண்ணிலவு ஒன்றல்லவோ, வானத்தில் வெண்ணிலவு ஒன்றல்லவா, என்றும் ஒன்றல்லவா? மானத்தில் மங்கையர்கள் மானல்லவா, கவரி மானல்லவா? பறவை பிரிந்த பின்னே இரை தேடுமா? பறவை பிரிந்த பின்னே இரை தேடுமா? பெண்மை உறவாடுமா? தட்டி பறித்தே சென்றாலும் அது உயிர் வாழுமா? இன்பம் பயிராகுமா? பொன்னாசை கொண்டோர்க்கு உள்ளம் இல்லை, நல்ல உள்ளம் இல்லை என்றும் பெண்ணாசை கொண்டோர்க்கு கண்ணும் இல்லை, இரு கண்ணும் இல்லை.
டேய் காடி, அந்த பெண்ணை பாத்தியா?
ஐயா, ஆஹா, ஐயோ லட்டு பூசணிக்கு அல்வா சிலேபி, அழகு தகுந்த குணம், குணத்துக்கு தகுந்த வீரங்க பயில்வான் மாதிரி.
அவ அழகு எப்படிடா? ஆமா, அந்த பயல்வானை பத்தி நீ எப்படா இவ்வளவு புரிஞ்சு வச்சுக்கிட்ட?
உங்க கூட பேசும்போது கெத்தா நான் வெளியே இருந்து கேட்டுக்கிட்டு இருந்தேனே, உங்களை தூக்கி எறிஞ்சு பேசி விட்டாளே.
ஏய், அவளுக்கு எவ்வளவு திமிரு பாத்தியா?
ஐயா, நீங்க பெரியவங்க, அப்படிலாம் சொல்லக்கூடாதுங்க. தான் மனசுக்கு பிடிச்சவனை கட்டிக்கணும்னு சொல்றதுங்களா திமிரு?
காடி, அவளை எப்படியாவது உன் பங்களா கொண்டு வந்து சேர்த்துணும்டா.
நடக்காதுங்க.
என்னால கூடவா?
உங்களால என்னங்க, கடவுளால கூட நான் உயிரோட இருக்கும் போது நடக்காதுங்க.
ஏன்டா அப்படி சொல்ற?
அந்த பொண்ணு ஓவரா லவ் பண்றதே என்ன தானுங்க.
உங்களதான் லவ் பண்றாங்களா?
ஓவரா கல்யாணம் என் தங்கச்சி கல்யாணம் முடிஞ்ச மறு நிமிஷமே எங்க கல்யாணம்ங்க.
ம், எப்படா கல்யாணம்? சிவகாமி, என்ன என்ன பார்த்ததும் வேடிக்கை விளையாட்டுமா பேசுற நீ?
இப்படி வேதனைக்கு அடைக்கலம் கொடுத்திருக்காளேன்னு பாக்குறீங்க. என்ன செய்யறது? கிராமத்துல ஒரு சாதாரண குடும்பத்துல பிறந்தவன் நான். பெரிய இடத்து வாழ்க்கை முறையை பத்தி தெரிஞ்சுக்காம போனதுனால வந்த வேலை இது.
சிவகாமி, இப்ப என்ன நடந்து போச்சு? நீ சொல்றது எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
ஏழைங்க வேதனை உங்களுக்கு எங்க புரிய போகுது? நீங்களோ பெரிய ஜமீன்தார், ஊருக்கு ஒரு பங்களா, உடுத்திக்கு நேரத்துக்கு ஒரு விதமான உடை. இதே மாதிரி மனைவிங்கிற பரிதாபத்துக்குரிய ஜீவனை பத்தி நீங்க அப்படிதான் நினைச்சுக்கிட்டு.
நிறுத்து சிவகாமி, நீ ஏன் என்னால இப்படி எல்லாம் பழி சுமத்துறேன்னு எனக்கு தெரியல. ஜமீன்தார் அந்தஸ்து அது இதுன்னு நீ ஏதேதோ பேசுற. அந்தஸ்தை பத்தி நினைச்சிருந்தேன்னா உன்னோட நான் பழி இருக்கவே மாட்டேன். உன்னை பார்த்த அன்னைக்கே நீதான் என் மனைவி என்று முடிவு கட்டிட்டேன். அந்த முடிவு என் உயிருள்ள வரைக்கும் மாறவே மாறாது.
போதும், தயவு செஞ்சு இன்னும் என்ன ஏமாத்தாதீங்க.
சிவகாமி, என் தாய் மேல ஆணையா சொல்றேன், நீதான் என் மனைவி.
அப்படின்னா எங்க மாமா உங்களுக்கு பெண் பார்க்க போயிருக்காரு.
என்ன, உங்க மாமா எனக்கு பெண் பார்க்க போயிருக்காரா? சிவகாமி, இதை பத்தி எனக்கு ஒண்ணுமே தெரியாது. நான் இப்பவே எங்க அண்ணனை சந்திச்சு நம்ம கல்யாணத்துக்கு சம்மதம் வாங்கிடுறேன். நீயும் அண்ணனை பார்த்து சம்மதம் வாங்கிடு. வாங்கிடுறியா?
சரி.
நான் வரட்டுமா?
சிவகாமி,
என்ன மன்னிச்சிருங்க, என்ன மன்னிச்சிருங்க.
இத்தனை நாளா ஏன் என்கிட்ட சொல்லல? ஏன் சொல்லல?
இது சொன்னா நீ எங்க அடி வெட்டு குத்துன்னு ஆரம்பிச்சிடுவேன்னு எனக்கு பயமா இருந்ததுங்க.
பயந்துட்டா என்கிட்ட சொல்லல?
ஆமாண்ணா.
இல்லம்மா, உனக்கு எகத்தாளம். அண்ணா சாதாரண ஆளாச்சே, மடப்பயலாச்சே, இவனால எப்படி ஜமீன்தார் வீட்டுல கல்யாணம் பேசி நமக்கு முடிவு பண்ண முடியுங்கிற எகத்தாளம்மா உனக்கு.
இல்லைண்ணா.
ஜமீன்தார் என்ன கொம்ப என்ன என்ன நினைச்சது? பையனுக்கு பொண்ணை பிடிச்சு போச்சு, பொண்ணுக்கு பையனை பிடிச்சு போச்சு, அப்புறம் எந்த பையமா குறுக்க வர்றவன்? உனக்கும் ஜமீன்தாருக்கு கல்யாணம் பேசி முடிவு பண்ற, நீ உள்ள போமா.